சரவண உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சௌனலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோள்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சச்சார் நிலை உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம முண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகியல் ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாத்திக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது தயவு செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்டு பழக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லி டெய்லியே எழுந்தவொன்னே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பயணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல் ஒரு தன் நம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு புத்துணர்ச்சியாக நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலையுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆரா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்ப எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்ப இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்த இந்த நேரத்தில் தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியது தான் சக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சா சக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் கிரியாசக்தியாக தேவனையும் சக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப அய்யனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய எல்லாம் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்னு எட்டு செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்லை நமக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்துது ஆறாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்துது இல்லை பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்துனாலும் கவலையே கிடையாது எங்கேருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரெண்டு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொதுவான பாலில வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் தான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து உங்களுக்கு அது வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கழிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் மித ராசி மித லக்னத்திற்கான புது வருட பலன்களை காணவிருக்கிறோம் ரொம்ப அற்புதமான வருடம் மிதினம் மீண்டெழும் வந்து சொல்லலாம் ரொம்ப அருமையான வருடம் ஏன்னா நிறைய விரயங்களை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருந்தோம் தொழில் எல்லாம் ஒரு முன்னேற்றம் கிடையாது ஏன்னா நிறைய அப்சன் அண்ட் வந்து வாழ்க்கையில் பார்த்து கொண்டு வந்தோம் நிறைய புதுமையை வந்து விரும்புவீங்க உங்களை நிறைய பன்முக திறமை கொண்டவர்கள் அட்ட டைம்ல பத்து வேலையை செய்யக்கூடியவங்கள் அவ்வளோ ஒரு முன்னறிவாளர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவ்வளோ வந்து அவங்க அறிவுத்திறன் வந்து அந்த அளவுக்கு இருக்கும் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அளவிட முடியாத அளவுக்கு ஒரு செகண்ட்ல அவங்களுடைய பன்முகத்திறமை வந்து அவ்வளவு சிறப்பாக வெளிப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த வருடம் கோள்களின் மாற்றங்கள் பெரும்பாலும் மேஜர் கிரகங்கள்லாம் நல்லாவே இவங்களுக்கு வந்து டிரான்சிட்ல இருக்குது அதை தாண்டி இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சியோடைய பாதகம் மாரகம் அவர் வந்து லக்னத்துக்கே வரும்போது ராசிக்கே வரும்போது என்ன செய்யும் மற்றபடி சனியும் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான இடத்துல தான் வரப்போறாரு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எட்டு ஒன்பதுக்குடியவர் அதுக்கு அப்புறம் ராகுடைய பெயர்ச்சியும் அவங்களுக்கு எப்படிலாம் வந்து இந்த வருடத்தை வந்து மற்றபடி கோள்களின் கோச்சார நகருகள் மாத கிரகங்கள் இதெல்லாம் இவங்களுக்கு இந்த வருஷம் எவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதினத்திற்கு ரொம்ப அருமை பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும் அவங்க கவலைகள் எல்லாம் பறந்துடும் எப்ப அப்படின்னு சொல்லும்போது அவங்க சிறப்பாக திட்டங்களை தீட்டி செயல்படுத்தும்போது இதை தான் நாங்கள் நிறைய தடவை கேள்விப்படுறோமா அப்படி செய்தும் எங்களுக்கு ஒரு சில சர்க்கல்கள் ஏற்படுது அப்படின்னா இந்த வருடம் நினைக்கவே வேண்டாம் நல்லா வந்து உங்களுடைய திட்டங்கள் சிறப்பாக இருக்கட்டும் செயல்பாடுகள் வேகமாக இருக்கட்டும் உங்களுடைய திட்டமிடல்னு சொல்கிற இடத்த வந்து குரு ரொம்ப சிறப்பாகவே பார்ப்பார் ஐந்தாம் இடத்தை அப்படின்னு சொல்லலாம் ஐந்து ஏழு ஒன்பது என்ற இடங்களையும் பார்ப்பார் சனி பத்துக்கு போய் அவர் அமர்ந்திருப்பார் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தொழிலில் நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல மிகப்பெரிய எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் இருப்பீங்க நல்ல அழைத்தல் திருச்சல் இதெல்லாம் இருந்தால் கூட இதையெல்லாம் அப்ப அப்போ அப்பப்போ அப்பப்போ அந்த தடைகளை எல்லாம் உடைத்து நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும் எப்பேற்பட்ட தடைகளையும் ஓவர் கம் பண்ணுவீங்க அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பியூட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய வெளியே நாட்டு வேலையாக இருக்கட்டும் இல்லை புதுசாக வேலை தேடனாகட்டும் இல்லை நாங்கள் இப்போ தான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ண போகிறோம் ஒரு புதிய கேள்வி நிறுவனத்தை உண்டு பண்ண போகிறோம் அப்படின்னும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் அதான் நான் சொல்லிட்டேனே எங்கள் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த மாற்றம் இருக்கும் நீங்கள் சிறப்பாக அதை வந்து செயல்படுத்தும் போது அப்படின்னு வந்து சொல்லலாம் மாணவர்களுக்கு கல்வியிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு புது கோர்ஸ் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அதே போல் நல்ல ஒரு வண்டி வாகன அமை சொத்து சேர்க்கை உங்களுடைய வாழ்க்கை வசதியை வந்து நம்ம மேம்படுத்திக் கொள்வது அது திருமணமாக இருந்தாலும் திருமண வார்த்தைகள் பேசி முடிப்பது இல்லை ஒரு பிரச்சனையில் போய் கொண்டிருக்குதுன்னா மியூச்சுவலாக பிரிவது இல்லை பேசி தீர்த்து கொள்வது தசாபுதில சிறப்பாக இருக்கும்போது ஏன்னா கவனமாக இருக்கணும் ஏன்னா அவர் ஏழு பத்துக்குடியவர் கவனத்திலே வரும்பொழுது நம்ம எப்படி நல்லா வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட போகணும் புரிந்து கொள்ளணும் இதுவரைக்கும் என்னை யாரும் புரிந்து கொள்ளல என்னை யாரும் வந்து என்னை வந்து ஒரு அக்செப்ட் பண்ணலாம் என ஏற்றுக்கொள்ள என்னுடைய உணர்வுகளை மதிக்கல அப்படின்றதெல்லாம் போய் உங்களுக்கு அந்த புரிதல் மற்றவர்கிட்ட ஏற்படுத்தும் உனே நினச்சிக்கோங்க உறவுகள் கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சாலே அந்த இடத்த நம்மளுக்கு நன்றி உணர்வும் அன்பும் குறையுதுன்னு அர்த்தம் ஒருத்தங்களை திருத்துறதுக்கோ ஒருத்தங்களை மாற்றுறதுக்கோ நாம் என்றைக்குமே முற்பட வேணாம் அவங்க நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ளும்பொழுது அந்த உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும் நெகோஷியேஷன் அதே போல் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தான் அந்த ஏழாம் பாவம் என்பது சிறப்பாக இருக்கும் ஏழாம் இடம் என்பது ஒன்றை இழந்து ஓன்றி பெறுவது அதனால் இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவு ஒர்க்கே கிடையாது ஒரு தொழிலில் பார்ட்னராக இருந்தாலும் ஒரு உறவாக இருந்தாலும் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக அவங்கள வந்து கையாண்டு வரணும் நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கொண்டாலே நம்மளுடைய ஆட்டிடியூடை மாற்றிக்கொண்டாலே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் மற்றவர்களிடமிருந்து கிடைக்கும் என்றைக்குமே வந்து ஒரு வாழ்வியல் நமக்கு வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பு நல்ல வந்து ஆரோக்கியம் நல்ல வந்து ஒரு பணம் வருவாய் இந்த மூன்றில் வந்து ஒன்றும் இல்லாட்டி கூட ஒன்று வந்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு வாழ்க்கை வந்து ஆகாது பணம் இருந்து நம்மளுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பும் ஆரோக்கியமா இல்லைன்னா அந்த பணத்தால யூஸாக இதே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்து நம்மளுக்கு வந்து பணமும் ஆரோக்கியமா இல்லன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பால நமக்கு என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்ல ஆரோக்கியமே இல்லாமல் பணமும் ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம அந்த வாழ்க்கையை வாழ முடியுமா இப்படி தான் இது வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து லிங்க் இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் நீங்கள் வந்து நல்ல உத்வேகமாக செயல்படும் பொழுது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து குழந்தை பாக்கியம் குழந்தை பிறப்பு சமூகத்தில் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் உங்களுடைய காதல்லாம் ஒரு அப்படி மேலே போய் ரொம்ப சிறப்பாக இருப்பது இல்லை உடம்புக்கு இல்லை உடம்புல ஒரு பிரச்சனை இருந்தது எனக்கு நிறைய வந்து எழுத்து சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருந்து அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு மாறுதல்கள் இப்போ வயதுல ரொம்ப கொஞ்சம் நல்லா உடல்ல வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும் உங்களுக்கு வந்துருச்சு விரையாதிபதி உங்க இருக்கும் இருக்கும்பொழுது இந்த விரயத்தை விரயத்தை வந்து நீங்க எப்படி செலவிட போறீங்க உங்க மூளையை செலவு செலவிட போறீங்களா எங்க பொருளாதாரத்தை விரயம் பண்ண போறீங்களா உங்கள் உடல் உழைப்பை விரயம் பண்ண போகிறீங்களா இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கணைகள் நம்ம தோன்றும் நம்ம தசாபூதி என்ன நடக்குது எதை சார்ந்திருக்குது இந்த காலகட்டம் உங்கள் உடல் உழைப்பை எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ உங்கள் சிந்தனையை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி அதை வியூகமாக்கி செயலாற்றம் உட்படுகிறீர்களோ அது மொத்தம் உங்களுக்கு வந்து பாக்கியமாகவும் நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸையும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் விதினத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மா வருடம் ரொம்ப ஆக்கப்பூர்வமாக வருடம் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம் அனைத்து விஷயங்கள்லையுமே நிறைய நிறைய நான் வந்துட்டேன் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி சொல்லி ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு ஏற்றுமதி இறக்குமதி தீர்கள் அதே கிரியேட்டிவ் ஒரு சினிமா கலைகள் குறிக்கக்கூடிய ஒரு தொழில்கள் அதே போல் நமக்கு நிறைய வந்து ஒரு மீடியா சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆசிரியர் தொழில் ஒரு போதனை தொழில் வாக்கால் தொழில் செய்பவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் முயற்சிகள் வந்து தடைப்பட்டாலும் அது முயற்சி தடையாவதுன்னு நினைக்காமல் நீங்கள் மீண்டும் மேற்கொண்டு சிறப்பாக உழைக்க முற்படும்போது உங்கள் எஃபர்ட்டெல்லாம் போட்டுருங்க உங்கள் எஃபர்ட்டை போட்டுட்டு நான் இந்த அளவுக்கு நான் ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்கேன் இதற்கு வந்து இறைவனெலாம் நல்லபடியாக பாக்கியம் கிடைக்கட்டும் நீங்கள் அடுத்த போய் நோக்கி நீங்கள் பயணிக்கும்போது அதற்கான ரிசல்ட் வந்து நீங்கள் மிகப்பெரிய ரிசல்ட் வந்து காணுவீங்க நேர் வழியில் நடக்கணும் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு இது கிடைக்குது இது எப்படி வேணாலும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம் நம்ம வந்து ஒரு லாபம் கிடைச்சா போதும்னு நீங்கள் வந்து கான்டாக்டை தவறாக எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய லைஃபே வந்து அதில் வந்து சோபிக்காது உங்களுடைய கான்டாக்டும் உங்களுடைய கண்டெட்டும் சிறப்பாக இருக்கணும் கான்டக்ட்ஸ் என்ன அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய நோக்கம் சிறப்பாக இருக்கணும் நம்ம ஒரு தொழில் செய்கிறோம்னா அந்த தொழிலால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாது அதை இயற்கையையோ மனிதர்களையோ மற்றவர்களையோ எந்த வகையிலும் பாதிக்காமல் அந்த கான்டக்ட்ஸ் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும்போது நம்ம கண்டெண்ட்டை நாளுக்கு நாள் அதை டெவலப் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு ஈஸியாகவே அந்த பண வரவை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்போ ஒவ்வொரு இந்த காலகட்டம் உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய அதிகப்படியான நல்ல ஒரு புது யுக்திகள் உங்கள் கண்ட் சிறப்பாக இருக்கும்பொழுது கான்டென்ட் என்றைக்குமே வந்து ஒரு சிறப்பாக தான் இருக்க போகுது அந்த கான்டெக்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிந்தனையோடு உங்க தொழில்நோக்கம் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வருமானம் என்பது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய செயல்பாடு சமுதாயத்தில் இருக்கிற மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தின் பாதையில் நீங்கள் இருப்பீங்க இந்த வருடம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலைக்கு முயற்சி செய்பவர்களாக இருந்தாலும் இல்லை வந்து ஒரு திருமணத்திற்காக முயற்சி செய்கிறோம் இல்லை நாங்கள் வந்து ஒரு வண்டி வாகனம் ஒரு லைஃப்பில் வந்து ஒரு லக்ஸுரியாக எங்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் எடுத்து சொல்லணும் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் அதே போல் ஒரு பொருளாதாரத்தில் வந்து பெல்தில் நல்லா இருக்கணும் ஹெல்த் நல்லா இருக்கணும் எங்களுடைய போடக்கூடிய எங்களுடைய கோலை வந்து நாங்கள் வந்து வெற்றி பெறணும் நாங்கள் அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு நீங்க கேட்குற எல்லாத்துக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் இறைவனுடைய ஆசி இருந்தால் நம்மளை வந்து அப்படியே வந்து காப்பாற்றி வழி இறைவனுடைய அனுகிரகம் பொழுது நம்ம இருக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் நம்ம முழுமையான வெற்றியை பெறுவோம் என்பதுதான் வந்து நமக்கு இங்கே வந்து அதனுடைய அர்த்தம் அப்படின்னு எடுத்து எடுக்கலாம் இப்போ இறைவனுடைய முழுமையான அனுகிரகத்தை பெற்ற ரொம்ப வலிமை மிகுந்த ஆளாக இந்த காலகட்டம் இருக்கிறீங்க அதை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் உறவுகள் விஷயங்கள்லையும் நாம் போகக்கூடிய வழி வந்து நமக்கு வந்து நேர்மையான வழியாக இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு வரக்கூடிய பணம் வரும் பணம் வருதே நம்ம எந்த வழியை வேணாலும் கையாண்டுடலாம் அப்படின்ற சிந்தனையை மட்டும் இந்த காலகட்டம் எடுத்து சொல்லக்கூடாது சமுதாயத்தோடு நம்ம இணைந்து செயலாற்றி நம்ம செய்யும் நம்முடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அதே போல் இந்த காலகட்டம் நம்ம பேசக்கூடிய சொல் செயல் இதெல்லாம் நம்ம பகிர்ற விஷயம் இதையெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களை நீங்க நீங்கள் அளவுக்கு நீங்கள் வெளிப்படுத்திக்க போறீங்க உங்கள் அதாவது அது நல்ல விதமாகவா இல்லை வந்து வேற விதமாவா என்பது வந்து உங்களுக்கு அதில் கவனமாக இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களை பற்றி நீங்கள் செய்யக்கூடிய செயல் தான் உங்களை பற்றி ரொம்ப உயர்வாகவும் உங்களுக்கு தேவையில்லாத வந்து உங்களுடைய வதந்திகளையும் பரவற்றோம் ஏன்னா வந்து ஒரு காசிப் ராசி தான் இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய ஒரு ஷேர் விஷயங்கள் நீங்கள் வந்து கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை எக்ஸ்ப்ரோஸ் பண்ணிக்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக கையாளணும் ஏன்னா அது வந்து நம்மளுக்கு பாதகாதிபதி நமக்கு ராசி லக்னத்திலேயே வந்திருப்பதனால நம்ம வந்து அது வந்து ஒரு காசிப்புக்கு நம்மளை பற்றியே வந்து பேசுற மாதிரி ஒரு சில நேரங்களில் தசாபுதில்லாம் சில பிள்ளைன்னு ஆயிடும் அதில் மட்டும் நம்ம கம்யூனிகேஷனில் கவனமாக இருக்கணும் உறவுகளில் கவனமாக இருக்கணும் அதே போல் பார்ட்னர் ஒரு க திருமணம் பண்ணுறோம் இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம ஈடுபட போகிறோம் லவ்ல ப்ரப்போஸ் பண்ண போகிறோம் அதே போல் ஒரு தொழில் பார்ட்னர் இந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்து நம்ம நிறுத்தி நிதானமாக நம்ம செயல்பட்டுக்க வேண்டும் மற்றபடி உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் மணி ஃப்ளோ உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒரு சிறப்பாக அடுத்த நிலைக்கு முன்னேறுவது உங்களுடைய பண வருவாய் செல்வ வளம் இதெல்லாம் வந்து வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் நீங்க வந்து நேர்மையை தவறாத பொழுது உங்கள் மொராலிட்டியில எப்போவும் வந்து நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் ஏன்னா குரு ராகு இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம பண்பதை பார்க்கும்பொழுது எந்த வகையிலாம் போயிடலான்ற ஒரு அசாத்திய ஒரு இதை கொடுத்துருவாங்க அந்த அசாத்திய தைரியத்தை வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு செயல்படும் பொழுது நமக்கு சிறப்பாக எங் எங் எப்படிதான் அந்த உதவி கிடைக்கும் தெரியாது அப்படி ஒரு உதவி கிடைக்கும் அதே போல் நம்மளுக்கு எல்லாருக்கு இது வரைக்கும் நான் அதை நண்பர்கள்கிட்டயோ இல்லை வந்து நம்ம மனைவி மூலியமாக இல்லை வந்து ஒரு பெரிய ஆட்கள் மூலியமாக இதெல்லாம் கிடைக்கும் குருமார்களை தேர்ந்தெடுக்கும் தான் ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கணும் அதே போல் நம்ம வந்து அவசரப்பட்டு வந்து நம்ம உங்களுக்கு தேவையான ஒரு வழக்கு வெற்றி ஒரு குழந்தை பாக்கியம் ஒரு சமூகத்தில் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் தொழில சிறப்பான நிலை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாணவர்களுடைய படிப்பு வளர்ச்சி வந்து ரொம்ப அபாரமாக இருக்கும் நான் ஒரு பத்து கூட அதெல்லாம் ஒரு அட்டத்துலேயே முடிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்க முயற்சியை போட்டுட்டு உங்க உழைப்ப போட்டுட்டு நீங்க எவ்வளவு பெஸ்டா கொடுத்து நீங்க சிறப்பா வைக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் அடைவதை கண்கூடாக பார்க்கலாம் இதனும் மீண்டும்னும் இந்த வருடம் உங்களுக்கான வருடம் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான வருடம் அது வந்து நீங்கள் சிறப்பாக திறமையுடன் நேர்மையாக கடந்து வரும்போது ஏன் இந்த நேர்மை நேர்மைன்னு சொல்கிறோன்னா அதுதான் இங்கே வந்து ஒரு பிறளக்கூடிய நேரமாகவும் ஏற்பட்டுறோம் நம்ம அறிவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோமா இல்லை உணர்வு பூர்வமாக அறிவும் உணர்வும் ஒன்றாக இணையும் நம்ம எல்லா விஷயத்திலையுமே வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு நம்ம வெற்றியை காண முடியும் மிதன ராசி அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிள்கிறேன் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு இந்த வருடம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழன் தோறும் குபேரனோடு இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நீங்கள் வந்து வழிபட்டு கொண்டே வரும்பொழுது உங்கள் தொழிலையும் சரி நீங்கள் செய்யக்கூடிய அடுத்த நகர்வுகள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தை காணுவீர்கள் இந்த படங்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்களுக்கு உங்க சுய ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நமக்கு தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மிதினத்துக்கு வாய்ப்பே கிடைக்கலனாலும் வாய்ப்பும் ஆதரவே இல்லை என்னை யாரும் புரிஞ்சுக்கலன்னாலும் அந்த புரிதலும் இந்த காலகட்டம் வந்து மற்றவருடைய உதவிக்கரம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் எங்கிருந்து யார் வந்து எந்த நேரத்தில் எப்படி வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள் என்று தெரியாது இறைவனுடைய அனுகிரகமும் அவருடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக பெற்று வாழ்வின் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய அருமையான காலகட்டம் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து உங்களால் முடிந்த தான தர்மம் மா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏழை எளியவருக்கு தாராளமாக செய்ய எப்போ அன்னதானம் பண்ணும் பொழுது எளம் செங்கா ஊர்காவோட அந்த அன்னதானம் எளிமையாக பண்ணாலும் ஒரு வாட்ரு பாட்டிலு மேலே வந்து ஒரு சில்லறை பணம் அது பதினோரு ரூபாவோ இருபத்தோருவா வைத்து தாராளமாக கொடுங்க உங்கள் வாழ்வில் காணக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் மிதனம் மீண்டெலும் வெற்றி பாதையில் விரைவாக சென்று கொண்டிருக்கக்கூடிய அருமையான வருடம் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பயிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோனலட்சுமி மிக்க நன்றிகள் வார்ட வளமுடன் நற்பவி நற்செழி